Israel மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அரபு நாடுகளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. வழக்கம் போல ரவுடித்தனம் செய்து கொண்டு ஒவ்வொரு நாட்டின் மீதும் குண்டை போட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய Israel நாளை எந்த அரபு நாட்டை வேண்டுமானாலும் தாக்கலாம் என்கின்ற ஒரு சூழல் இருக்கும்போது அரபு நாடுகள் ஒன்றிணையக்கூடிய நிர்பந்தத்தை Israel என்பது உருவாக்கிவிட்டது. அந்த அரபு நாடுகள் ஒன்றிணையக்கூடிய நேரத்தில் அதில் பாகிஸ்தானும் சேர வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கிவிட்டார்கள். இப்போ பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடுகள் அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடாக பாகிஸ்தான் தான் இருக்குது. அப்போ Israel உக்கு எதிராக நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தான், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாகிஸ்தானின் மீது ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்கும்போது அதற்கு சவுதி அரேபியாவும் அந்த விஷயத்தை பார்க்கும் என்கின்ற ஒரு சூழல் உருவாகுமேயானால், இதில் பாகிஸ்தானின் மீது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை india தொடுத்தாலும் Saudi Arabia சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வருமேயானால் இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் என்பது பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கடந்த 17ஆம் தேதி Saudi Arabia அரசாங்கத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே ஒரு முக்கியமான ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. SMDA என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் மியூச்சுவல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் என்று சொல்லக்கூடிய இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகி இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையில் ஒரு தரப்பிற்கு பாதிப்பு ஏற்படும் போது அல்லது ஒரு தரப்பின் மீது வேறு ஒரு நாடு தாக்குதல் நடத்தும் போது அது தன் மீது நடத்திய தாக்குதலாகவே பார்க்கப்படும் என்கின்ற வார்த்தைகள் அந்த ஒப்பந்தத்தினுடைய சுருக்கமாக சொல்லப்பட்டு உள்ளது. நாட்டோ என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பது தற்போது உலகத்தில் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு இரண்டாம் உலகப் போரை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பிலே அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட ஏராளமான நாடுகள் இருக்கிறது. அதில் ஒரு நாட்டிற்கு பாதிப்பு ஏற்படும் போது ஒவ்வொரு நாடும் அதற்கு உள்ளே வந்து சப்போர்ட் பண்ணும் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. அந்த நாட்டோவில் உக்ரைன் இணைவதை எதிர்த்துத்தான் ரஷ்யா வந்து போரையே வந்து தொடுத்தது. ஏனென்றால் உக்ரைன் என்பது நாட்டோவுக்குள் நுழைந்து விடுமேயானால் உக்ரைன் என்பது ரஷ்யாவினுடைய பார்டரில் இருக்கும்போது ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும். உக்ரைனுக்கு ஏதும் பாதிப்பு என்று வரும்போது நேரடியாக அமெரிக்காவோ மற்ற ஐரோப்பிய நாடுகளோ நேரடியாக அந்த விஷயத்தில் வந்து தலையிட முடியும் என்கின்ற ஒரு சூழலில் தன்னுடைய இருப்பிற்கு பாதிப்பு வந்துவிடும் என்கின்ற காரணத்தினால்தான் நாட்டோவில் உக்ரைன் இணைவதை எதிர்ப்பதற்காக ரஷ்யா வந்து போரை வந்து தொடுத்தது. அந்த அடிப்படையில் தற்போது இந்த ஒப்பந்தம் சவுதி அரேபியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே கையெழுத்தாகி இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் சமீபத்தில் கத்தார் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பிறகு எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஏறக்குறைய OIC என்று சொல்லப்படக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகளும் அதே மாதிரி அரப் லீக் என்று சொல்லக்கூடிய அரபு நாட்டில் இருக்கக்கூடிய நாடுகளும் சேர்ந்து ஏறக்குறைய 60 அரபு நாடுகள் இணைந்து ஒரு கூட்டத்தை நடத்தின. அந்த கூட்டத்தினுடைய பின் விளைவாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டத்தில் பேசிய பாகிஸ்தான் எவ்வாறு நாட்டோ என்கின்ற அமைப்பு வந்து இருக்கிறதோ அவ்வாறு இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாட்டோ மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு பேச்சை பாகிஸ்தான் பேசியதாக அந்த செய்திகள் வந்தன. அந்த அடிப்படையில் அது நடந்து முடிந்த 2 நாட்களுக்குள் சவுதி அரேபியாவுடனான இந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருக்கிறது. Saudi Arabia என்கின்ற ஒரு நாடு எவ்வாறு பாகிஸ்தானுக்கு முக்கியமான நாடாக பார்க்கப்படுகிறதோ அதே போன்று இந்தியாவுக்கு மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறது. இந்தியாவினுடைய வர்த்தகத்தில் 5வது இடத்தில் அதிகமான வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு நாடாக Saudi Arabia தான் இருந்து கொண்டிருக்கிறது. சுமார் 1 லட்சம் கோடிக்கும் அதிகமான ஏற்றுமதி இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலே நடந்து கொண்டு இருக்கிறது. ஏராளமான இந்தியர்கள் சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனுப்பக்கூடிய தொகையின் காரணமாக பெரிய அளவிலான அந்நிய செலாவணி என்பது வந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பது இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு கோணத்திலும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாகிஸ்தானின் மீது ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்கும்போது அதற்கு சவுதி அரேபியாவும் அந்த விஷயத்தை பார்க்கும் என்கின்ற ஒரு சூழல் உருவாகுமேயானால், இதில் பாகிஸ்தானின் மீது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை india தொடுத்தாலும் Saudi Arabia சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வருமேயானால் இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் என்பது பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். Israel என்கின்ற ஒரு நாடு அல்லது மற்ற நாடுகளோ சவுதி அரேபியாவின் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கக்கூடிய நேரத்தில் பாகிஸ்தான் அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். இப்போ இதை இரண்டாக நம்ம பிரித்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த விஷயத்தில் என்னென்ன லாபங்களை பாகிஸ்தான் பெறுகிறது என்கின்ற ஒரு சூழலை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அளவிற்கு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு நாடு பல வருடங்களாகவே Saudi Arabia உள்ளிட்ட அரபு நாடுகளிடம் பெரிய அளவிற்கான பொருளாதார உதவியை பெற்று வரக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. தாங்கள் பெறக்கூடிய அந்த பொருளாதார உதவிக்கு தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் வெப்பன் உள்ளிட்ட அந்த இராணுவத்தை மற்ற நாடுகளுக்கு உதவியாக அல்லது கைமாறாக செய்யக்கூடிய ஒரு நிலையில் அந்த நாடு இருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே பார்க்க முடிகிறது. அப்போ ஏற்கனவே சவுதி அரேபியாவை சார்ந்த 8000 இராணுவ வீரர்களுக்கு பாகிஸ்தான் பயிற்சி அளித்திருக்கிறது. அதே மாதிரி இதற்கு முன்னாடி நடந்த கல்ஃப் வாரிலும் கூட பாகிஸ்தானினுடைய இராணுவ வீரர்கள் சவுதி அரேபியாவுக்காக போய் நின்று சண்டையிட்டும் இருக்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஒப்பந்த ரீதியாக இவர்கள் கொண்டு வருவதுதான் இப்போ ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இவ்வாறு செய்வதன் மூலமாக இரண்டு தரப்புமே இப்படிப்பட்ட இக்கட்டான சூழல்களில் உதவ வேண்டிய ஒரு சூழல் என்பது உருவாகும். அப்போ Saudi Arabia பாகிஸ்தானிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியதாக என்ன இருக்கும் என்றால், ரொம்ப தேவையான நேரத்தில் அதிகமான இராணுவ வீரர்களை அனுப்பி உதவிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல் என்பது உருவாகும். அப்போ பாகிஸ்தான் தன்னுடைய இராணுவ வீரர்களினுடைய உதவியை சவுதி அரேபியாவுக்காக கொடுப்பதற்கு தயாராக மாறும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவர்களுடைய நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் கூட உருவாகலாம். அது அந்த ஒப்பந்தம் முழுமையாக வெளியே வரவில்லை என்றாலும் கூட இதை குறித்து ஏற்கனவே சவுதி அரேபியாவினுடைய இளவரசராக இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் பேசிய விஷயங்கள் செய்தி பக்கங்கள்ல வருது. ஏற்கனவே தங்களுடைய உள்நாட்டு தேவைகளுக்காக நாங்கள் வந்து யுரேனியத்தை செறிவூட்ட வேண்டிய ஒரு வேலை என்பது எங்களுக்கு தேவைப்படுகிறது என்று அவர் சொல்லக்கூடிய நேரத்தில், நீங்கள் நியூக்ளியர் வெப்பனை உருவாக்குவதற்காக அதை செய்கிறீர்களா எனும்போது, நியூக்ளியர் வெப்பனை நான் உருவாக்க வேண்டியதில்லை, நான் பாகிஸ்தான் கிட்ட இருந்து வாங்கிக் கொள்வேன் என்று சொன்ன ஒரு வார்த்தை என்பது பத்திரிகைகளில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த ஒப்பந்தத்தில் நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கிறது என்பது பார்க்கணும். இப்போ உதாரணத்திற்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு சண்டை நடக்கிறது என்றால் இந்த நேரத்தில் SaudiArabia எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எடுக்கும் என்கின்ற ஒரு கேள்வியும் வந்து வருகிறது. பாகிஸ்தானோடு சண்டையிடக்கூடிய நேரத்தில் இந்தியாவுடனான பெட்ரோல் ஏற்றுமதியை அது மாதிரியான விஷயங்களை வந்து கட்டுப்படுத்துவோம் என்பது மாதிரியாக அச்சுறுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. india பல ஆண்டுகளாகவே அரபு நாடுகளோடு நல்ல உறவுகளை பேணி வருகிறது. இந்தியாவில் இஸ்லாமியர்களை கொன்று குவித்தாலும், இஸ்லாமியர்களோடு மிகப்பெரிய அளவுக்கு வெறுப்பை விதைத்தாலும், சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அரபுகளிடம் உறவுகளை பேணுவதில் இந்த மோடி அரசாங்கம் என்பது வெறுத்து கொண்டாவது அதை செய்யக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக மொத்தம் இந்தியாவினுடைய உறவு அது காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்த நேரத்திலும் சரி, இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியினுடைய நேரத்திலும் சரி, அரபு நாடுகளோடு நல்ல உறவுகள் தான் மெயின்டைன் ஆகி கொண்டு இருக்கிறது. அதை விட முக்கியமான விஷயம், கல்ஃப் வார் எல்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் india அணிசேரா ஒரு கொள்கையைத்தான் அப்போதும் எடுத்தது. அந்த நேரத்தில் எந்த நாட்டுக்கும் போர் படைகளை அனுப்பி உதவியும் செய்யாத ஒரு சூழல் தான் வந்து அந்த நேரத்திலும் வந்து இருந்தது. அப்போ அரபு நாடுகளை பொறுத்தவரையில் இந்தியாவை குறித்து ஒரு நன்மதிப்பு என்பது இருக்கிறது. அது இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசுகளுக்காக இல்லை, அது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கைக்காக. அது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு காலம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி என்பது இன்னும் சொல்ல போனால் அரபு நாடுகளிடம் ஒரு தேவையற்ற அழுத்தத்தை தான் வந்து கொடுக்கும். காரணம் என்னவென்றால், இங்கே உள்நாட்டில் இஸ்லாமியர்களை கொன்று குவித்து கொண்டும், உள்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டும், இஸ்லாமிய வெறுப்பை விதைத்து கொண்டும், இஸ்லாமிய வெறுப்பை விதைப்பவர்களை ஆதரித்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை எவ்வாறு தங்களுடைய அரசுகள் ஆதரிக்கும் என்கின்ற ஒரு கேள்வி என்பது அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய பொதுவான மக்களிடம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்போ அதை மீறித்தான் இந்தியாவோடு உறவுகளை வந்து அந்த அரபு நாடுகள் மேற்கொண்டு இருக்கின்றன. அதற்கு பொருளாதாரம் காரணமாக இருக்கிறது. எப்படிப்பட்டதாக இருந்தாலும் உறவுகள் என்பது இன்னைக்கு அரபு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நன்றாக இருந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த பாகிஸ்தானுக்கு இடையில இந்த ஒப்பந்தம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில், இக்கட்டான ஒரு நேரத்தில் india பாகிஸ்தானோடு போர் தொடுக்கக்கூடிய நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை சவுதி எடுக்கும் என்கின்ற ஒரு சூழல் என்பது இருக்கிறது. ஒருவேளை இப்படிப்பட்ட சூழல் நடக்குமேயானால் அந்த ஒப்பந்தத்திலிருந்து சவுதி வெளியேறி விடுமா அல்லது கலந்து கொள்ளுமா என்கின்ற ஒரு சூழலும் என்பது இருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய தேவை பாகிஸ்தானுக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. பொருளாதாரம் என்பது பாகிஸ்தானுக்கு நிறைய தேவைப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிறைய பொருளாதாரத்தை பாகிஸ்தான் சவுதி அரேபியாவும் வைத்திருக்கிறது. நல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரெயின்டு ஃபைட்டர்ஸ் வந்து சவுதி அரேபியாவிற்கு தேவை. சண்டையிடக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களை அனுப்ப வேண்டிய ஒரு சூழலுக்கு பாகிஸ்தான் வந்து செல்லும். இப்போ இதையெல்லாம் தாண்டி இந்த சூழல்ல Israel என்கின்ற ஒரு நாட்டினுடைய நடவடிக்கைகள் படுமோசமாக இருக்குது. இப்போ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்பது ஒரு சூழல், அது இப்போதைக்கு உடனடியான பிரச்சனைகள் அதில் இல்லை, நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்குது. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு வந்து Israel மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அரபு நாடுகளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. வழக்கம் போல ரவுடித்தனம் செய்து கொண்டு ஒவ்வொரு நாட்டின் மீதும் குண்டை போட்டு கொண்டு இருக்கக்கூடிய Israel நாளை எந்த அரபு நாட்டை வேண்டுமானாலும் தாக்கலாம் என்கின்ற ஒரு சூழல் இருக்கும்போது அரபு நாடுகள் ஒன்றிணையக்கூடிய நிர்பந்தத்தை Israel என்பது உருவாக்கிவிட்டது. அந்த அரபு நாடுகள் ஒன்றிணையக்கூடிய நேரத்தில் அதில் பாகிஸ்தானும் சேர வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கிவிட்டார்கள். இப்போ பாகிஸ்தான் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்னு எடுத்துக்கொண்டால் அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடாக பாகிஸ்தான் தான் இருக்குது. அப்போ இஸ்ரேலுக்கு எதிராக நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தான் செல்லுமா என்கின்ற ஒரு நிலையும் இருக்குது. சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த இந்த உடன்பாடே அமெரிக்காவினுடைய பின்புலத்தில் தான் நடந்தது என்றும் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானை வலுப்படுத்துவதன் மூலமாக இந்தியாவுக்கு ஒரு செக் வைக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா செய்ததாக கூட இது வந்து பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா என்றைக்குமே இந்தியாவிற்கு நேசமாக, இந்தியாவிற்கு நம்பிக்கைக்குரியதாக இருந்ததில்லை. அவர்களை பொறுத்தவரையில் அவங்களுடைய பொருளாதார லாபம் எங்கே கிடைக்கிறதோ அதை செய்வார்கள். இன்னைக்கு அவர்கள் இஸ்ரேலை ஆதரிப்பதற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளம். அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தை பாதுகாப்பதற்கு அங்கே ஒரு ரவுடி ஒருவர் தேவைப்படுகிறார் என்பதனால் அந்த இடத்துல இஸ்ரேலை வைத்துக்கொண்டு அந்த வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறது. இப்போ india எல்லை மீறி சென்றுவிடக்கூடாது என்றால் இந்தியாவை கட்டுப்படுத்துவதற்கு ஒருத்தர் தேவை என்னக்கூடிய நேரத்தில் அந்த இடத்துல பாகிஸ்தானை வந்து தான் சொல்லடி ஆடக்கூடிய ஒரு ஆளாக ஒருவர் வேணும். அது வந்து பாகிஸ்தானாக இருக்கிறது. சைனா அப்படி செய்ய முடியாது. ஏன்னா சைனா வந்து ஏறக்குறைய அமெரிக்காவுக்கு ஈக்குவல் பவராக இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சைனாவை வந்து அமெரிக்காவில் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல பாகிஸ்தான் தான் இருக்கின்றதுனால பாகிஸ்தானை வைத்து இந்தியாவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்னைக்கு இருக்கிறது. அதை தாண்டி இந்த SMDA என்கின்ற ஒரு ஒப்பந்தம் என்பது இப்போ உருவாகினதா, சடனாக இந்த கத்தார் நடந்ததுக்கு பிறகு உருவானதான்னு சொல்லி கேட்டால் இல்லை என்று சொல்கிறாங்க. இது பல வருடங்களாக நடந்த ஒரு ஒப்பந்தத்தினுடைய ஒரு பேச்சுவார்த்தையினுடைய விளைவு. இது இம்ரான்கானுடைய காலத்திலிருந்தே இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதனுடைய ஒரு முடிவாக இப்போது அது வெளியே வந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். உடனடியாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழலை நோக்கி தள்ளியது கத்தாரின் மீது நடந்த தாக்குதலாக கூட இருக்கலாம். இந்த SMDA மாதிரியான ஒரு சிமிலர் ஒப்பந்தத்தில் அடுத்து UAE-யும் கத்தாரும் கூட பாகிஸ்தானோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக சொல்றாங்க. அப்போ இதில் என்ன முக்கியமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னா, பாகிஸ்தான் தன்னுடைய இராணுவ வீரர்களை அரபு நாடுகளுக்கு அனுப்பி அவர்களுக்காக ஃபைட் பண்ண வைக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ வந்து ரஷ்யாவில் அந்த போர் நடக்கக்கூடிய நேரத்தில் நார்த் கொரியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் அங்கே போய் அங்கே சண்டையிட்டார்கள், சில பேர் இறந்து போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு உதவியை வந்து பாகிஸ்தானிடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி இங்கிருந்து மிகப்பெரிய அளவிற்கு நியூக்ளியர் வெப்பனை வந்து அங்கே அனுப்ப முடியுமா? பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி போய் தாக்கக்கூடிய அளவிற்கு இஸ்ரேலையோ அல்லது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டையோ தாக்கக்கூடிய அளவுக்குன்னு சொல்லி பார்த்தா அப்படி இல்லை என்று சொல்கிறாங்க. அமெரிக்கா அதை தடுத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அவங்க அந்த மாதிரி ஒரு பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் சென்று தாக்கக்கூடிய பெரிய பேலிஸ்டிக் மிசைலை வந்து அவர்கள் உருவாக்கக்கூடிய நேரத்தில் அப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கெல்லாம் பொருளாதார தடையை விதித்து ஜோ பைடனுடைய அரசாங்கம் தடை விதித்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ இந்த கேப்பபிலிட்டிஸ் வந்து இப்போதைக்கு வந்து பாகிஸ்தான் கிட்ட வந்து இல்லை. இப்போ வந்து அவர்களுடைய டிஃபென்ஸ் விஷயங்கள் எல்லாமே எதை வைத்து இருக்கிறதுனா இந்தியாவை மையமாக வைத்து தான் இருக்குது அவங்களுடையது. சவுதி அரேபியாவினுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் கூட அவர்களுடைய ரீஜனலாக அவர்களை வைத்து பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. அவர்கள் அங்கிருந்து வந்து இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு நட்பு சூழலும் இல்லை. ஒருவேளை அப்படி நடத்துவதற்கான அந்த பவரும் அவர்கள்ட்ட இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், அதிகாரிகள், போர் தளவாடங்கள், அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து செல்ஃப் ரிலையண்டாக அவர்களாகவே செய்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறார்களா என்பது தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லை என்றுதான் வந்து பலர் வந்து சொல்கிறார்கள். எவ்வாறு ஒரு ட்ரெயின்ட் ஆர்மி, ரொம்ப எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆர்மியாக அவர்கள் இல்லை. இதுவரையும் போர்களில் அவங்க பங்கு பெற்றதே கூட இல்லை. இந்தியாவோ பாகிஸ்தானோ சைனாவோ சமீப காலங்களில் பல போர்களில் வந்து ஈடுபட்டு இருக்கிறது. அமெரிக்காவினுடைய இராணுவம் கூட பல இடங்களில் போர் புரிந்திருக்கு. ஆனால் Saudi Arabia அப்படிப்பட்ட பெரிய போர்களில் வந்து ஈடுபட்டதாக வந்து தெரியலை. அவங்க பல லட்சம் கோடிகளை கொடுத்து அமெரிக்காவிடமிருந்து பொருளாதாரத்தை வாங்கி வைத்திருந்தாலும் கூட அவர்களினுடைய தடுப்பு நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கும் இருக்கிறது. அமெரிக்கா எந்த நேரத்தில் காலை வாரும் என்று தெரியாததுனால தான் புதிய நபர்களை அவர்கள் தேடி போகக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக உலகத்தில் அமைதி நிலவினால் சரி, இதுவே உலகத்தினுடைய அமைதியை கெடுத்து விடாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவர்களாக இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.